நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Chennai புழுதிவாக்கம் வியாசா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பாரம்பரிய விழாவை கண்டு களித்தனர். பொங்கல் திருநாளை கண்முன்னே பிரதிபலிக்கும் வகையில் அலங்கார மேடையிட்டு மாவிலை தோரணம் கட்டி இருபுறமும் இனிப்பான கரும்பு அலங்கரிக்க புத்தாடை தைத்திங்கள் சூரியனுக்கு சர்க்கரை பொங்கல் படையலிட்டு கொண்டாடி மகிழ்ந்தனர். கோலாட்டம், பறையாட்டம், பொய்க்கால் கட்டை, பொய்க்கால் குதிரை ஆட்டம், நாட்டுப்புற பாடல்கள், திரையிசை பாடல்கள் என பள்ளி மைதானமே களை கட்டியது. ஆசிரியர்களா மாணவர்களா என்ற வேறுபாடுகளை மறந்து நடனமாடி அன்றைய பொழுதை களியாட்டங்களில் கழித்தனர். நகர இயந்திர மயமான வாழ்க்கை அன்று ஒரு நாள் மட்டும் கிராமிய பாரம்பரியத்துடன் இணைத்துக் கொண்டது. எங்கு காணினும் கிராமத்து கிளிகளாய் மாணவர்களின் ஒப்பனை, ஆசிரியர்கள் என்ன அதற்கு சளைத்தவர்களா என கேட்கும் அளவிற்கு ஆசிரியர்களும் மாணவர்களும் பொங்கல் கொண்டாட்டத்தை கொண்டாடினர். இதில் பள்ளி மாணவ மாணவியர்களின் பெற்றோர்களும் மற்றும் அவர்களுடைய தாத்தா பாட்டிகளும் கலந்து கொண்டு தங்கள் காலத்து பாரம்பரிய கலைகளை குழந்தைகளுடன் சேர்ந்து செய்து காட்டியது அனைவரையும் நெகிழச் செய்தது. இதில் பள்ளியின் தலைவர், துணைத் தலைவர் பிரகாசவள்ளி ஆகியோரின் ஒத்திசைவோடு நடைபெற்ற இப்பொங்கல் பள்ளி வளாகத்தை சுற்றியுள்ள அனைவரையும் மெய்சிலிர்க்க பார்க்கும் வகையில் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு வந்து எங்க ஸ்கூல்ல பொங்கல் செலிப்ரேஷன் நடக்குது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தீம்ல நாங்க வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வருஷம் ஐவகை நிலங்களின் அறுவடை திருநாள்ன்ற தீம்ல தான் நாங்க வந்து பொங்கல் செலிப்ரேஷன் கொண்டாடிட்டு இருக்கோம். ரொம்ப அழகா வந்து திருவிழா கோலத்துல எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நிறைய கலைகளை நாங்க பார்த்தோம். பாரம்பரிய கலைகள், நடனங்கள் எல்லாமே இங்க நடந்துச்சு. எங்களோட விபி மேமும் சாரும் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு புது புது விஷயத்த கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில இந்த வருஷம் வந்து எங்களுக்கு ட்ரெடிஷ்னலா எப்படி இருக்கணும் அப்படின்றத தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
இந்த பொங்கல்ன்றது ஒரு சதர்ன் இந்தியால செலிப்ரேட் பண்ற ஃபெஸ்டிவல், தமிழ்நாடுல செலிப்ரேட் பண்ற ஃபெஸ்டிவலா இருந்தாலும் கேரளால ரொம்ப பாரம்பரியமா இருக்கிற சண்டமேளத்தை இன்டகிரேட் பண்ணி தான் நாங்க இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ணிருக்கோம். சண்டமேளம் முழங்க நாங்க இங்க செலிப்ரேட் பண்ணிருக்கோம். Parents, V P ma'am, teachers, incharges எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இந்த ஈவெண்ட் இப்போ நாங்க வந்து நடத்திட்டு இருக்கோம்.
கட்டைக்கால் குதிரையாட்டம், பொய்க்கால் ஆட்டம், கரகாட்டம், சிலம்பாட்டம்னு நிறைய வகையான நிகழ்ச்சிகளை பார்த்தோம். எல்லாத்தையும் சங்கமிச்சு ஒரு பெரிய மாஸ் டான்ஸாவும் நாங்க பார்த்தோம். அவங்க எல்லாருக்கும் எங்களோட விபி மேம் வந்து காசு மாலை போட்டு மரியாதை செலுத்தினாங்க.
என்னதான் நாங்க வந்து கேரளால இருக்கிற சண்டமேளத்தை யூஸ் பண்ணாலும் பொங்கல்னாலே தமிழகத்துல முக்கியமான இருக்கிற ஆட்டம் பறையாட்டம். பறை இல்லாம பொங்கல் இருக்கவே இருக்காது. ரொம்ப முக்கியமான பறையாட்டத்தோட சேர்ந்து சண்டாமேளம் முழங்க இந்த ஸ்கூலே ரொம்ப திருவிழா மாதிரி பிரம்மாண்டமா நடந்துச்சு.
பறை அவங்க மட்டும் ஆடினது இல்லாம எங்க எல்லாரையும் சேர்ந்து ஆட வச்சுட்டாங்க. எங்க ஸ்கூல் பசங்களும் சேர்ந்து பறைய வந்து அடிச்சு எங்களை.
ஆடாத கால்களையும் சிறப்பா ஆட வச்சுட்டாங்க.